அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
டேய் டேய் பல்ல, டேய் வாடா இங்க.
யாரு?
டேய் உன்னை தான்டா பெல்லு பையா, வாடா அப்படியே.
டேய் உன்னை தாண்டா கூப்பிடுறாளுங்க.
ஏய் வா, ஒண்ணுதான்
யாரு கூப்பிட்டா?
ஏய் உன்னை தான்டா வாடா.
கூப்பிட்டதா?
நீ என்னைய கூப்பிட்டா?
ஆமா.
ஆ இல்ல,
மச்சான், எங்க ஆளு என்ன கூப்பிட்டு மாத்தா ரவு மேட்டர்னு நினைக்கிறேன்டா.
ஆ ஏ லவ் மேட்ரு.
உன்னை மூஞ்சிக்கு மொண்டுக்குவாங்க உன்னை.
செட் ஆயிடுச்சு மச்சான்.
சனினே
ஆ ஆ பார்க்க மாட்டேன் பார்க்க மாட்டேன்.
நான் போய் பேசிட்டு வரட்டுமா? ஒருத்த எட்டி கட்டி பார்க்க கூடாதுன்னா நீ எட்டி பார்த்தனா எனக்கு வெக்கம் வந்துடும்.
ஆஹா
அப்புறம் ரவ் ப்ரப்போஸ் பண்ண முடியாது என்னால. இரு, பேசும்போது டவுச்சு ரவுத்துக்கு போகுது. கல்லு முச்சி போட்ட மச்சான்.
ஆ ஆ போய் வா போய் வா.
போயத்தா இங்கே இருக்கிறியா?
ஆ கேட்குறேன்.
என்ன என்ன
ஆச்சு கையெடு. டேய், ஒரு ஸ்கூலுக்கு வந்தா ஒழுங்கா சட்டை போட்டுக்கிட்டு வரணும்.
போட்டுக்கிட்டு வர மாட்டேன்னா?
போட்டுட்டு வர மாட்டியா?
போட்டுக்கிட்டு வர மாட்டியா?
ஏய் என்னடா
டேய், ஒரு வாத்தியார் கூப்பிட்டா எழுந்து நின்று சொல்லுங்க சார், என்னை எதுக்காக கூப்பிட்டுன்னு கேட்கணும்.
கேட்க மாட்டேன்னா?
கேட்க மாட்டியா?
கேட்க மாட்டியா?
புதுசா ஒரு பெண்கள் வரணும்னா அவங்க கிட்ட மரியாதையா நடந்துக்கணும்.
அப்படித்தான் பேசுவீன்னா?
அப்படித்தான் பேசுவேன்.
என்னடா ஓர ஏய்
ஏய் என்ன? ஏய்
என்னடா எதிர்த்து பேசுற?
என்ன?
என்னடி மேல கை வைக்கிறா?
ஏய்
ஏய் பல்லு உள்ள போடும் போட.
ஏய் வாத்தா சுரிலு வீதி. யாரா யாரா?
ஏய் போட போடா போட போடா பையா,
ஏய் ஏய் வேணாண்டியா, அனாவசியமே மேல கை வைக்காத, பிரச்சனை அதிகமாயிடும்.
ஏய்
ஒண்ணு போய்.
என்னடா?
போடா
ஏய் ஏய் போட போட.
ஏய்
போடா. நான் என்னடா பாக்குற? லெஃப்ட் விட்டா ரைட்ல வாங்குவேன், ரைட்ல விட்டா லெஃப்ட்ல வாங்குவேன் உன்னை.
வாத்தாங்க அங்கங்க திரும்புது பாரு, அதை பாரு முதல்ல. லெஃப்ட் ரைட்டுன்னு தெரியாது, திரும்புது. லெஃப்ட் விட்டா ரைட் வாங்கிக்கலாம்.
திரும்புறத நீ தான்டா.
மச்சான் மேல கை வச்சிட்டாடா.
ஆ ஆ ஆ ஆமா.
வாத்தா எனக்கு டென்ஷன் ஆகி போச்சு. நான் போய் அவளை டீல் பண்ணிட்டு வரேன்.
ஆ
என் பின்னாலே நில்லு. கோவம் வந்தா டவுச்சு ரவுத்துக்கு எனக்கு.
நான் பிடிச்சிக்கிறேன் அப்போ.
ஏய்
ஐயோ
என்னடா?
யார் மேல கை வைக்கிறா?
ஏய்
வாத்தா யார் மேல கை வைக்கிறா?
பெரியவனா நீ?
ஐயா யார் தெரியுமா?
யாரு?
திருவண்ணாமலை மாவட்டத்திலே ஐயா தான் பொட்ட ரவுடி.
ஆச்சி என்ன
ஏய்
அடப்ப
பேட்ட ரவிடிடா.
பேட்டை ரவுடிடா, பேட்டை ரவுடி.
பொட்டியா நீ?
பேட்டை ரவுடியா?
ஆ பொட்டை ரவுடியா.
ஆ பேட்டை ரவுடி தெரியுமா?
அப்படி சொல்ற?
வாத்தா 9 வருஷமா ஒரே கிளாஸ்ல படிச்சுக்கிறேன் நானு.
ஆடா 9 வருஷம் 9.
அடப்பாவி,
யார் 9?
ஏய் உன்னை தானே சொல்கிறாளுங்க அவளுங்க.
ஓ my God.
அது இல்லடா, அது இல்லை.
ஆ
9 வருஷமா ஒரு ஸ்கூல்ல படிக்கிறேன்னு சொன்னேன்.
வாத்தா இன்னைக்கு வந்து பொண்ணு மேல கை வைப்பியா?
ஆஹா
டேய், நாங்க இன்னைக்கு வந்தாலும் நாங்க ஹை கிளாஸ்டா,
ஆ
இருவரும் ஹை கிளாஸ்டா, லோ கிளாஸ்
உங்களை வேறு லோ கிளாஸா?
ஆ இரு,
பசங்களே.
டேய், அவன் மூஞ்சி பாருடா, பணியாற மாட்டேங்கிறான்.
என்னப்பா இருக்கட்டும்.
டேய், நீ எப்படிங்கிற தெரியுமா?
என்ன? ஆ இல்ல டவுச்சில் பட்டு இந்த கல்யாணம் பண்ணிக்கிறியா?
உடம்புல சட்டைக்குதா, டவுசர்ல பட்டனுக்குதா, எங்க தலையை.
வாத்தா அப்புறம் நீ ஏன்னு கேக்குற?
ஏய்
யான் டவுச்சர்ல பட்டு இருக்கோ இருக்காது.
ஆமா ஆமாண்டா,
நீங்க ஹை கிளாஸ், நாங்க லோ கிளாஸ்.
ஆமாண்டா ஆமாண்டா.
Low class.
போடிங்க அம்மா கைவாத டீ கிளாஸ்.
கிளாஸா?
வாத்தா ஏய் வாத்தா
ஏய்
ஏய் வாடா.
வரியா வரியா பாக்கலாம்.
ஏய் ஏய் உரு.
ஏய் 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 ஏய்
ஏய் ஏய் ஏய் அடி பாவி.
அறிவு அறிவு ஏய் நோதா.
ஏய் நோவு தெரியாது அடி. நோவு
ஏய் கிணீர் கிணீர் தெரியா. வாத்தா யார் மேல கை வைக்கிறா?
போடா அவளை, போடா அவளை, மொட்டு மொட்டு போட அவளை, போட்டு போட்டு போட்டு.
வாத்தா இப்ப பேசுறியா? ஐயோ டவுச்சர் வச்சுட்டே. டேய் ஏய் புரா டவுச்சர் புரா.
டேய் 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 டேய்.
ஏய் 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 அம்மா ஐயோ
ஐயோ என்னடா கொட்டிட்டு உள்ள?
என்னடா ரைஸ் மில்ல கொட்டுற மாதிரி கொட்டுது? ஓத்தா எல்லாம் எல்லாம் உன்னால வருத்துறா. போடுகால போய் போய் நாட்டை டென்ஷன் பண்ணிட்டாளுங்க.
ஆ ஆமாண்டா
நேரா போய் கருவை சுட்டு மலையாளம் குடிச்சிட்டு கழுத்துல குளிச்சிட்டு போலாம்.
வா.
பள்ளிக்கு சென்ற மக்களை இன்னும் வரவே இல்லையே, எதிர்பார்த்துக்கிட்டு காத்து இருக்க. எங்க போனாங்களோ? ராஜா காவேரி,
உங்க வார்த்தைப்படி நாங்க இருவரும் பள்ளிக்கு சென்று படித்துட்டு வந்து விட்டோம் அப்பா.
எந்த குறையும் கிடையாதுப்பா.
சந்தோஷமா சந்தோஷம்.
அந்த பசங்களுக்கெல்லாம் நாகரிகமே இல்லப்பா.
ஆமா.
நாகரிகம் இருக்கிற இடத்தை பொறுத்து தான்மா இருக்கு.
ஐயோ ரொம்ப
என்னப்பா ஒரு
போற இடத்துல பழகணும்.
ரொம்ப பேட் வைப் அவனுங்க.
யாரா இருந்தாலும் சரி, இடத்துக்கு தகுந்த மாதிரி தான் வாழ்க்கையை மாற்றி அமைச்சிக்கணும்.
அப்படியே ஆகட்டுப்பா.
ராஜா
எங்களுக்கு
அப்ப நாங்க இருவருக்கும் பசிக்குது.
நல்லா படிச்சுட்டீங்க. உணவு உங்களுக்காக உணவு ஏற்பாடு செய்திருக்கிறோமா?
அப்படியா அப்படியா அப்படியா
சரி வாடி.
ஆமா, பால்கோவா.
ஆகட்டுப்பா.
ஓ போ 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 போ. அடடே மாமா,
எப்படி இருக்க?
நல்லா இருக்கிற மாமா, நல்லா இருக்கிற மாமா,
நாட்டு மக்கள் எப்படி இருக்காங்க?
அண்ணா
நல்லா இருக்கிறாங்க.
அப்படியா?
எப்படி இருக்கீங்க?
தங்கச்சி நல்லா இருக்கிறியம்மா?
எப்படின்னா இருக்கீங்க? நல்லா இருக்கண்ணா.
அண்ணன் ஞாபகம் இருக்கா உனக்கு?
ஏன்னா அப்படிலாம் சொல்றீங்க?
கல்யாணம் பண்ணிக்கணும் போனாரு, இட்டு போனாரு.
ஏம்பா
அண்ணா வணக்கம்.
வாழ்க தளபதியாரே வாழ்க.
என்ன விட்டு வாட்டுக்கிறீங்களா? நான் பாட்டு தூங்கி இருந்தாங்க.
ஏண்டா
ஆ
அன்பே இங்க வாங்க. பெரியவங்க சொல்லுவாங்களே, நித்திர பங்கம் செய்யக்கூடாது, ஏழு ஏழு ஜென்மத்திலே அந்த பாவம் பின்தொடர்ந்து வரணும் பெரியவங்க சொல்லுவாங்க.
ஆ ஆ
அதனால குழந்தை தூங்கிட்டு இருக்கிறியே, கொஞ்ச நேரம் தூங்கட்டுன்னு வந்துட்டோம்பா.
ஓஹோ. ஆ சரி போய் தூக்கிட்டா.
போய் தூங்குப்பா, அந்த வேலை செய்ப்பா.
ஏய் தூங்கத்துக்கு வந்த
என்னடா சொல்ற, என்ன சொல்ற? டேய்,
மாமா, என்னுடைய நாட்டு மக்கள் அனைவருமே நல்ல முறையில் இருக்கிறாங்க.
அது போதும்.
நம்முடைய நாடு எப்படி இருக்கு?
என்ன குறை இருக்கிறது? எந்த குறையுமே இல்லை.
கதிரவன் மாப்பிள்ளை எப்படி இருக்காரு?
அவனுக்கு என்ன குறை? நல்லா இருக்கிறான்.
மாப்பிள்ளைய பார்க்கணும் பார்க்கணும்னு
ராஜா மாதிரி
ராஜா
நினைக்கிறேன்,
இருக்கிறாரு, ராஜா மாதிரி இருக்கிறாரு.
மாறிக்கிறான்.
கண்ணிலேயே இருக்கிறாரு.
அப்படியா?
அவனுக்கு தான் பெண்ணை பார்க்க வந்திருக்க.
அப்படியா மாமா?
ஆமா.
கேட்கலாமா?
ஏ
அப்ப கேட்க கூடாதுன்றியா? வாப்பா போலாம், வாப்பா போலாம்.
தளபதியாரே போலீஸ்காரியா அருவுக்கு தைரியா உனக்கு?
என்னடா அதனால
வயிற்று கலக்கு தானே வண்டி விட்டு இறங்குனா? வண்டியில இருந்து இறங்கணும். யாரு நான் பாக்குறது இல்ல.
ஏறவே இல்லையா?
என்ன யார் வழி அங்கிட்ட நந்த வரையா?
நீ ஏற்றியா கட்டு பார்த்தனா நானு முழுசா போனியா?
என்னத்த ஏத்தியான்னு பார்த்தேன். என்னதே?
ஏய் கழுவுனி இல்லடா பாவி.
ஏ சுத்தமா கை வந்துக்கிறமா கை கூட ஐயா.
ஐயோ,
ஏண்டா?
அம்மா மாசமாக்குறாங்க, வாந்தி எடுக்குது.
ஆமாண்டா, மாசமா தாங்கிறா.
ஐயோ இதுக்கு வெக்கத்தை போடுறேன்.
சொன்னா மாறான் அவன்.
டேய்
ரிட்டையர்மெண்ட்ல இருக்கும்போதே எப்படி இருக்கிற சர்வீஸ்ல எப்படி இருந்திருப்பீங்க?
ஏய் வாய மூடு போதும். டேய்
ஏம்மா உனக்கு எத்து பண்ணல என்ன? ஏன் என்ன நீ கிடக்குற? பாக்குறேன் நம்மளை பார்த்தா சிரிக்கிறேன். ஆ இது சூப்பர்மா.
ஏய் வாய மூட போதும். டேய் பாவி.
ஆ ஓ என்னம்மா?
டேய் அறிவு இருக்க உனக்கு? அறிவு இருக்கட உனக்கு? இந்த கல்யாணமே உன் தலைமையில் நடக்குது, பொறுப்பு இல்லாம பதில் சொல்ற எப்படி அது?
ம் கல்யாணம் எந்த மேல நடக்குது. கல்யாணத்துக்கு பந்தல் இங்க போடு, மாப்பிள்ளை பொண்ணு இங்க உட்கார வைக்க, ஐயர் நடுப்புற உட்கார வைக்க, சாப்பிட்றதுக்கு அடுப்பு இந்த பக்கம் வச்சு.
டேய், யாருடா அவன்? தலை மேல இல்லடா.
ஒருத்தர் சரி அப்படியா?
என்னங்க தலைமையில்?
உன்னுடைய தலைமையில்
உன்னுடைய முன்னிலையில்
ஓ பொறுப்பேத்து மாமா.
டேய் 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 அவர் எங்க அண்ணன்டா அவரு.
என் மாமனார் இந்த மாதிரி தான் மாட்டாரு. நல்லா இருந்தா பெருசா.
அதோ
பாரு பாரு பாரு.
ஓ மாமனாரே, ஓ மாமோ, மாமோ மாமோ,
மாப்ள மாப்ள மாப்ள, காப்பி தண்ணி போடட்டுமா, டீ தண்ணி போடட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மகனே, சொல்லுங்க மருமகனே.
காப்பி தண்ணி வேணாம் மாமா, எனக்கு டீ தண்ணி வேணாம் மாமா, பச்சை தண்ணி போதும் மாமா. யாருமா மாமா, பச்சை தண்ணி போதும் மாமா.
நெல்லு சோறு ஆக்கட்டுமா, இல்ல கம்மஞ்சோறு ஆக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மகனே, சொல்லுங்க மருமகனே.
நெல்லு சோறு வேணாம் மாமா, எனக்கு கம்மஞ்சோறு வேணாம் மாமா, கூழ் இருந்தா போதும் மாமா, நான் குடிச்சுக்கத்தான் கூழ் இருந்தா போதும் மாமா.
ஆட்டுக்கறி ஆக்கட்டுமா, இல்ல கோழிக்கறி ஆக்கட்டுமா?
ஓ மட்டன் நோ சிக்கன் சூடு.
சொல்லுங்க மருமகனே, என் மகனே, சொல்லுங்க மருமகனே.
ஆட்டுக்கறி வேணாம் மாமா, எனக்கு கோழிக்கறி வேணாம் மாமா, பன்னிக்கறி போதும் மாமா. யாருமா மாமா, பன்னிக்கறி போதும் மாமா.
சின்ன பொண்ணு நல்லா இருக்கா, இல்ல பெரிய பொண்ணு நல்லா இருக்கா?
யாரு?
சொல்லுங்க மருமகனே, என் மகனே, சொல்லுங்க மருமகனே.
சின்ன பொண்ணு வேணாம் மாமா, எனக்கு பெரிய பொண்ணு வேணாம் மாமா,
அவளோட பொண்ணு.
யார்தான் வேணாம்?
அத்தை மட்டும் போதும் மாமா. என் மக்கு மாமா, மத்ததெல்லாம் சொத்த மாமா.
ஏய் ஏய் ஏய், ராஸ்கோல். அத்தை வேணுமா? அத்தை
மாமா நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறேன்.
அத்தை மாசமா இந்த டெலிவரி ஆயிடுச்சா?
டெலிவரி ஆயிடுச்சு.
ஆ கிடேரியா சேங்கண்ணா
நீ கம்னூரு கிடாரியா சேகனாளா?
10 மணிக்கா? அவன் ஆயிடுச்சுன்றான், நீ ஆகல 10 மணிக்கு டைம்ன்ற.
இவருக்கு எப்படி தெரியும்?
அதானே மாமா, உன் வீட்டு பக்கத்தில் குடும்பங்கிறாரா? ஆ ஏங்க எங்களுக்குன்னு பாசம் இருக்காதா?
டேய், சொந்த கொண்டாட்டிங்களா? இருக்கு தானே தெரியும்.
சரி வந்து விஷயத்தை பேசுவோம்.
ஆமாம்பா ஆமாம்பா.
வா மாமா. சி
டேய் மன்னரா.
மன்னர்ரா.
அதனால எங்க வீட்டுக்கு வர வேண்டிய மருமகளை பார்க்கணும்.
இவ்வளவுதானே பாபா?
ஆ கூப்பிடுங்க.
மகளே காவேரி,
கூப்பிடு கூப்பிடு.
பாபா வந்திருக்காங்க.
அத்தை
அத்தை மாமா வந்துக்கிறாங்க பாரு.
அத்தே மகளே, வாழ்ங்கம்மா
எங்க இருவரும் வாழ்த்துங்க அத்தை.
நல்லா இருமா, நல்லா இருங்க, நல்லா
என்ன
வாழ்ங்கம்மா, நல்லா இருங்கம்மா, நல்லா இருங்கம்மா.
இருங்க.
என்ன
எழுந்துருமா.
என்னம்மா
ஒரு பணிவு பாத்தியா?
ஆமாண்டா.
குழந்தைக்கு ரெண்டு குஞ்சு கும்பிடுது.
கும்பிட்டுங்க.
குனிந்து
இப்படிதான் இருக்கணும்.
அறிவிலடா.
குனிஞ்சிட்டேனா?
அதேதான் அதேதான். நல்லா இருக்கிறீங்களாம்மா?
நல்லா இருக்கிறவன்.
நல்லா திருநாள் கூட ஊருக்கு வர மாட்டீங்க.
யா என்ன
ஐயாவுக்கு தான் பாசம் இல்லாத ஆகி போச்சு.
அப்படி இல்லடா.
என்னடா ஒரே ஒரு தங்கச்சிக்குது, ஒரு தீபாவளினா பலகாரம் தந்து கொடுக்கணும், ஒரு பொங்கல்னா புடவை தந்து கொடுக்கணும். எனக்கு தான் உனக்கு தங்கச்சிக்கு நீ தான் கொடுக்கல, ஒரே ஒரு அண்ணங்கிறாரு அப்படின்ட்டு நாங்களாவது பலகாரம் செஞ்சு தந்து கொடுக்கலான்ட்டு மூணாவது வருஷம் சுட்டு வச்ச முறுக்கு
எப்போ?
அடப்பாவி,
ஐயோ
அப்படியே இருக்குது. இன்னும் கெட்டு போக கூடாதான் எறும்பு கிரும்பு யாரு பார்த்துன்னு பூச்சி மருந்து போட்டு வச்சுக்கிறேன்.
நல்லா இருக்கடா அந்த முறுக்கு. அதை நீயே தின்னு. எங்க அத்தையை எங்க மாமா பார்க்க நாங்க வந்திருப்போம்.
ஆ
நாங்க வந்துட்டு எங்க அப்பா தனிமையில இருப்பாரு, நாங்க வரவே இல்லடா.
அப்படியா?
இதுதான் காரணம்.
ஐயோ, தனிமையில் இருந்தவங்க அப்பா அப்படியே ஊற்றி முடுறாங்களா?
பாவம்டா எங்க அப்பாவுக்கு யாரும் இல்லடா.
டேய், என்னடா எங்க அப்பா பத்தி கேவலமா பேசுற?
அப்பா என்றும் இல்லாம அத்தை மாமி வந்திருக்காங்கன்னா என்ன காரணம்? மாமா
மாமா கிட்டே கேளுமா.
அத்தை மாமா எப்படி இருக்கீங்க?
மாமா
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குமா?
என்ன சாப்பிடுறீங்க? பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா? Horlicks, Boost, Coca Cola, Mirinda, Pepsi, Lay's, grape, மோராது.
நீ சனி உப்பு போட்டாந்து கொடுமா.
ஏய், எங்க மாமி அதே சாப்பிடுவாங்க.
டேய் பனானா குடுமா, பனானா
ஆமா மைத்ரா, இதுல பெரியவ யாரு சின்னவ யாரு?
ஐயோ,
இவதான் பெரியவா, அவதான் சின்னவா.
ஆ அடடா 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 அடடா.
என்னப்பா உனக்கு சந்தேகம்?
பாக்குற கூட என்ன சொல்லுவாங்க?
என்ன
என்ன சொல்லுவாங்க?
சின்ன பொண்ணு பார்த்தாக்கா குண்டு வருது குண்டு வருதுன்னுவாங்க. பெரிய பொண்ணு பார்த்தா சப்ப வருது சப்ப வருதுன்னு.
எப்போ வந்துருவாங்க?
போடா பால சனினே, இருக்கிற வேலை விட்டு அதுதான் வருவாங்களா?
சரி, நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு வந்துக்கிறீங்க
ஆள் சப்பையா கிடையாமா?
ஏன் தெரியுமா வந்திருக்க?
சொல்லுங்க.
என்னுடைய மகன் இருக்கிறான் கதிரவன், அவனுக்கு பெண் கேட்க வந்திருக்கான்.
இருக்காரு.
ஐயோ
இவன் இருக்கிறா?
ஏங்க ஆரம்பத்துல இட்டு போய் பார்க்க கூடாது.
என்ன குடும்பமே லூசா?
இதா ரொம்ப முத்தி போய்க்குதே.
ஏம்பா
அடா கண்டவன் சொல்ற பையன்
என்ன குடும்பமே லூஸ் குடும்பமா?
நாட்டுக்கு கண்டவனு கண்டவனு பொண்ணா?
யாரு? யாரு முத்தி பையன்?
என்ன ஒரு நாட்டு இளவரசிக்கு இந்த மாதிரிலாம் பேசுறீங்க?
நீ எப்படி பேசுற?
ஓ, இது
என்ன பார்த்தா பைத்தியக்காட்சி மாதிரி இருக்குது.
வளர்த்த விதம் அப்படி.
பீச் ஆண்டக்கிற ஆள் புளிது.
ஏய், ஆனந்தமா சிரிக்கிறா.
சரி, பெண்ணை பார்க்க வந்தேன்னு சொன்னீங்களே, என்ன தானே பார்க்க வந்திருக்கீங்க?
ஆமா,
ஐயா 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 ஐயா,
பெரியவாதம் இருக்கிறா,
அருமையா வளர்த்துக்கிறாங்க இத்த.
ஆமா,
உனக்கு என்ன அவசரம்?
நாளைக்கு சாயங்காலம் 5 மணிக்கெல்லாம் யாருன்னா இஷ்டத்துக்குன்னு ஓடுருவேன்.
ஏய்
கம்மன் இருக்கியா?
முதல்ல அவளுக்கு தான் திருமணம், ரெண்டாவது தான் உனக்கு திருமணம்.
பெரிய பொண்ணு இருக்கும்போது சின்ன பொண்ணு கல்யாணம் பண்ணுவாங்களா? என்ன என்ன
அப்ப என்ன பார்க்க வரல?
கிடையாது.
பெரியவா பெரியவா.
நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட பேசாதீங்க,
பேசாத போ.
ஐயோ
வேணாம்.
ஆ
சும்மாரி
வேணாடி பெரிய தங்கச்சி கோபப்படாத, நான் சொல்றது கேளுடி.
அட போமா, நீ ஒண்ணு பேசலப்பா.
வேணாடி கோபப்படாதடி, நில்லுடி,
போங்க காணிய. நீ
பாரு.
பேசிக்கலடி, கோபப்படாதடி, நில்லுடி. டேய்,
ஐயா ஐயா அலையுதுங்கடா சாமி சனிய.
நாங்க அலையிலடா.
ஏ வளர்த்தவன் சரியில்லடா.
ஏய் பயப்படுறா, நாங்க அலையிலடா.
ஆ என்ன
தப்பு எங்க மேல இல்ல, எல்லாமே எங்க மாமா மேல எங்க மாமி மேலதான் தப்பு.
அத்தை மேல தாங்குது என்ன?
ஏண்டி நாங்க தான் இருவர் இருக்கிறல்ல, ஒரே ஒரு புள்ளியை பெத்துக்கலாமா?
ஆமா,
ரெண்டு புள்ளியை பெத்துக்க கூடாது. எங்க அத்தை.
நான் அப்போ ஒண்ணு கொடுக்கறேன் தான் சொன்னேன்.
எதுடா
என்னதுமா
எங்க ஆரம்பத்தில் சொல்ல கடவுளாண்டு வேடின்னு குழந்தை வரேன் ஓணுன்னு.
வர வேணுமா?
நீ கொடுக்குறியா?
ஆ ஆமா,
அப்ப நான் எதுக்குதான் இருக்கிறேன்?
இடிச்சுன்னு அப்படியே.
சந்தேகம் தான். கம்மு நில்லு.
ஐயா சூப்பர்மா.
அத்தை நிஜமாவே என் பெண் பார்க்க வந்திருக்கீங்களா?
என்ன நிஜமாவா?
கன்ஃபார்ம் டி. ஏன்?
உண்மைதாம்மா.
மா தாமலை மாத்த போறமா, மாமாவுக்கு உனக்கு கல்யாணம்.
நிஜமாவா? மாமா நல்லா இருக்கு. நிஜமாவா?
ஆமா,
அத்தை உனக்கு என்ன வேணும்? ஆடு அடிச்சு, கோழி அடிச்சு, குருமா, ஆடு, மீன், என்னடா வேணும் எங்க அத்தைக்கு?
ஆடு அடிச்சு கோழி அடிச்சு நாய் அடிச்சு பூனை அடிச்சு கும்பலா வாரி ரூம்ல போட்டு வை.
அட பாவி, எங்க அத்தைக்கு பிடிச்சது சமைச்சு தரணும்டா.
ஆ மாமாவுக்கு உனக்கு கல்யாணம்.
நிஜமாவா?
ஆமாண்டி, ஆமா.
நிஜமாவா? போங்க அத்தை.
வெக்கத்தை பாடுறா, வெக்கத்தை பாடுறா.
ஐயோ இது பாருங்க.
இன்னும்
ஏங்க நல்ல நல்ல நேரம் போயிட்டு போய் தட்டு மாத்திருங்க.
சரி. பெண் எனது பொண்ணுனது, பெண் எனது பொண்ணுனது,
பொன் எனது பெண் உனது,
யோ
ஏ அட எல்லாம் உங்கள்ட்ட
பொன் எனது பெண் உனது,
பெண் எனது பொண்ணுனது.
விடுப்பா.
பொன் எனது பெண் உனது.
சும்மா பாரா.
என்ன போட போட?
கால் வச்சுட்டு வாங்க மாமா.
ஒரே ஒரு தட்டு வச்சு சும்மா மாத்தி கிடக்குறீங்க.
நீங்க போங்க, நீங்க போங்க.
பார்த்து போங்க.
டேய் டேய், தாமரை மாத்தியாச்சு.
சமையலுக்கு உண்டான ஏற்பாடு செய்யுங்க. போய் படுத்துக்க போறீங்க. ஆமா குட்டி சோறா போச்சு போ.
வருகிற வெள்ளிக்கிழமை திருமணம்.
ஏன்டா
ஏண்டா ஏ
போய் போய் வெள்ளிக்கிழமை கல்யாணத்தை வைப்பாங்க.
வேற என்னைக்கு?
ஏங்க நல்ல நாளே கிடைக்காது உனக்கு.
நாள் தெரியல.
வெள்ளியோ கொல்லியோ நாங்கள் வெள்ளிக்கிழமை வேணாம்.
அப்போ சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை,
சனி வந்து பார்த்த பிடிக்காது சனிக்கிழமை வேணாம். ஞாயிற்றுக்கிழமை நாய் படாத பாடு அன்னைக்கு வேணாம். திங்கக்கிழமை தீப்பட்டினாலும் அன்னைக்கு வேணாம். செவ்வாய் வேணும் செவ்வாய்க்கிழமை வேணாம். புதன்கிழமை புத்துல இருக்கிறப்ப வெளியே வராது அன்னைக்கு வேணாம்.
வியாழக்கிழமை.
ஆடா விவசாயனும் கசாயனும் இதெல்லாம் தள்ளிட்டு ஒரு நல்ல நாளை வைங்க.
நல்ல நாள்.
நீயே சொல்லுப்பா, பா நீயே சொல்லு.
நீயே சொல்லு.
16ஆம் நாள் வச்சுக்கோ.
டேய் ஏய் உனக்கு கொடுத்துட்டா சரி அப்படியா?
ஐயோ
16 தொலை வந்தா 8ஆம் நாள் வச்சுக்கோ.
டேய் யாரா அவன்?
கிட்ட.
அதுக்கா நாள் கெடுக்கிறானாங்க.
ஆ எதுக்கு காரியத்துக்கு வைக்க தேதியா?
அது எதுக்கு வைக்கிற நாள்? காரியத்துக்கு வைக்கிற நாள். உனக்கு என்ன காடு கல்யாணத்துக்கு?
என்னடா என்ன என்ன நினைக்கிற நீ?
ஏங்க வெள்ளிக்கிழமை வேணாம், நான் சொல்றேன் நீங்க வச்சுக்கோ.
சொல்லு.
என்னைக்கு?
சுக்கிரவாரம்.
அதான்டா வெள்ளிக்கிழமை.
சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமையா?
பின்ன என்ன, இந்த கண்மேடு தான் மாத்திரம்.
மாத்திரை கம்யூனிட்டி என்கிட்ட சொன்னானா கம்யூனிட்டின்ட்டா?
டேய் இதெல்லாம் விட நாள் வச்சாச்சு.
ஓ ஆ யாருன்னா செத்துட்டாங்களா?
முக்கியமான செய்தி ஒண்ணு.
டேய் டேய் ஏன்டா நல்ல வார்த்தை வராதாடா?
இல்ல கல்யாணத்தை தள்ளி வச்சுக்கலாம்.
கல்யாணத்துக்கு தண்ணி சாப்பிட்டு யாரும் வராதீங்க.
வாத்தா கல்யாணமே நடக்காது.
ஆமா.
ஆஹா
ஏன்டா?
நடக்காதா?
சத்தியமா கல்யாணம் நடக்காது.
நடக்காது,
ஏன்
தண்ணி சாப்பிட்டு வந்தா கிரட்டா பண்ணுவீங்க.
ஏங்க தண்ணி சாப்பிட்டு வந்தா
கிரட்டா நடக்கும்.
கல்யாணம் நடக்கும்?
சத்தத்துல 8 பேர் தான் இருப்ப, பரவாயில்லையா?
யார் யாருப்பா?
போதுமே, அவங்களே
பொண்ணு வீட்டுக்கார 4 பேர், பொண்ணு வீட்டுக்கார 4 பேர்.
4 பேர் தான்
போதும்டா.
ஏங்க வித விதமான பொருள் வை, 10 வகையான ஸ்வீட்டு வை, அப்ப கூட கல்யாணம் ஓஹோன்னு சொல்ல மாட்டான்.
ஏன்?
நம்ம இலையில ஊத்துறதா தான் 3வது இலையில போட்டு பேஞ்சு அடிக்கிறான் பாரு.
அதான் ரத்தத்தோட கால்
வாத்தா கல்யாணம் சூப்பரா பண்ணாண்டா.
பேர் வராது,
வச்ச உடனே ஒரு குவார்டர் கையில் கொடுத்துடணும்.
ஆமா பாத்ரூம் மாட்ட சாப்பிட்டு சமையல் கட்டில வந்து சாம்பார் பக்கெட்ல காலை விட்டு துவையணும்.
பேர் வராது.
போகணும்.
போயணும் போனோம்
சமையல்காரன் சண்டைக்கு போனோம், பாய் மரத்துக்கு சாய்ச்சி வெட்டி மடியணும்.
மடினோம்.
கல்யாணம் சூப்பரா பண்ணாண்டா.
அப்படியா?
ஆமா
ஏ அப்புறம் விடா தேவையில்ல,
இப்பேற்பட்ட ஆளுங்க வராதீங்கடா,
வேணாம்பா,
வேணாண்டா.
வராதீங்கடா.
வாத்தா தாலி தூக்கி
டேய்
நடக்காது.
விடுவேன்.
தண்ணி சாப்பிட்டு வராதீங்கடா,
தலைவரா
கல்யாணம் நடக்காதே.
வராதீங்கடா.
டேய் குவாட்டர் சாப்பிடல கல்யாணம் நடக்காதுடா.
நடக்காதடா. டேய் மாப்பிள்ளை
வேணாம் போடா.
குவாட்டர் குடிக்கல கல்யாணம் நடக்காதுடா. யாரு என்ன சொல்ல?
ஏய் நடக்காதடா, கல்யாணம் நடக்காதடா, ஏய்
டேய் கல்யாணம் நடக்காதுடா. நடக்காது.
அண்ணா அண்ணா அங்க உள்ள போயிட்டு ஒரு மணி நேரம் ஆச்சுண்ணா.
நடக்காதடா. மாப்பிள்ளை சீப்பு தூக்கி போடுவேன் நானு.
உள்ள போயிட்டாங்கண்ணா.
எஸ்கியூஸ் மீ சூனா பண்ணா அவங்க போய் 1 மணி நேரம் ஆகுதான்.
ஆ ஐயோ போலாம் போ.
நம்ம ஏன் லூசு பேர் பேசியிருக்கணும்? வா நாமளும் போவோம். இறைவா
நீ எங்கே என் அன்பே, மீண்டும் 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 நீதான் இங்கு வேண்டும்.
என்னங்க நீ எங்கே என் அன்பே, நான் இல்லை. மீண்டும் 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 நீதான் இங்கு வேண்டும். உந்தன் அன்பு இல்லாமல் எந்த ஜீவன் வாழாது.
நீ எங்கே என் அன்பே.